வணக்கம் மேடம் சொல்லுங்க வீடு வீடா போய் பொல்யூஷன் மாஸ்க் கொடுத்துக்கிட்டு இந்த பொல்யூஷனால சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருது அதனால இந்த மாஸ்கை வீடு வீடாக கொடுத்துட்டு வரோம் உங்க வீட்டில் எத்தனை பேர்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம் மேடம் மாஸ்க் கொடுப்பீங்களா நாங்க ரெண்டு பேர் தாங்க ரெண்டு பேர் தானே அப்புறம் மேடம் ரெண்டு பேர் யாரெல்லாம் மேடம் நானும் என் ஹஸ்பண்ட் தான் ஓகே சார் இருக்காரா உள்ள இருக்காரா இல்ல அவர் ஆபீஸ் போயிருக்காரு ஆபீஸ் போயிருக்காரா உங்க ரேஷன் கார்டு கொடுங்க மேடம் டீட்டெயில் குடிச்சிட்டு தரேன் இன்னும் நாங்க ரேஷன் கார்டு அப்ளை பண்ணல ஓ அப்படியா கேஸ் கனெக்ஷன் புக் அட்ரஸ் ப்ரூஃப் இல்ல வேற ஏதாவது ப்ரூஃப் இருந்தா கொடுத்துடுங்க சரி ஓகே வெயிட் பண்ணுங்க ஆ எடுத்துட்டு வாங்க மேடம் ஆளை காணும் ஏதாவது கேட்டுட்டு வருவானுங்க சத்தம் போடாம வீட்டுல இருக்கிற பணம் நகர எடுத்து கொடுத்துடு இல்லைன்னா கொண்டுடுவேன்